கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் மக்களுக்கு புத்தாடை வழங்கிய காங்கிரஸ் கட்சியினர். கர்மவீரர் காமராஜரின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. அரசியல் தலைவர்கள் பலரும் காமராஜரின் சாதனைகளை அவர்களது சமூக வலைதள பக்கங்களில் குறிப்பிட்டு புகழ்ந்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக கோவை வீரகேரளம் செட்டிப்பாளையம் பகுதியில் கோவை மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அழகு ஜெயபாலன், முன்னாள் மேயர் வெங்கடாச்சலம், மாநில காங்கிரஸ் செயலாளர் பழையூர் செல்வராஜ், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் காயத்ரி ஆகியோர் தலைமையில் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காமராஜரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள், புத்தாடைகள் வழங்கி காமராஜரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் மாநில ஓபிசி அணி செயலாளர் மோகன்ராஜ், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சுரேஷ்குமார், இளைஞர் காங்கிரஸ் வடவள்ளி சர்க்கிள் தலைவர் ராஜ்குமார், மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் சந்திரசேகர் மற்றும் காங்கிரஸ் மகளிர் அணியைச் சேர்ந்த லலிதா, விஜயா, அங்கம்மாள், விமலா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கர்மவீரர் காமராஜரின் புகழ், தவப்புதல்வன் காமராஜரின் புகழ், தவப்புதல்வன் காமராஜரின் புகழ், கல்வி தந்த கடவுள் காமராஜரின் புகழ், விவசாயிகளுக்கு அணைகளை கட்டிய காமராஜரின் புகழ், தொழிலாளர் தொழிற்சாலைகளை கட்டிய தொழிலாளர்களுக்காக தொழிற்சாலை கட்டிய காமராஜரின் புகழ், வாழ்நாள் முழுவதும் நாட்டு மக்களுக்காக தியாகம் செய்த காமராஜரின்.